ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Shanu Samayal. இந்த வீடியோவில் ரொம்பவே சுவையான ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய கடலைப்பருப்பு பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு இந்த கப்பில் நான் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து 1/3 கப்பு. இந்த ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட்டில் 1/3 கப் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பை எடுத்து நல்லா 2-3 தடவை கழுவிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லா அது சாஃப்டாக வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து இந்த பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நெய் நல்லா சூடானதும் இதில் சின்ன சின்னதாக தேங்காய் வந்து வெட்டி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட இது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். அதை சேர்த்துட்டு அந்த நெய்லேயே நம்ம நல்லா வறுக்கணும். இப்போ தேங்காவோட கலர் வந்து லேசாக மாறிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 10லேருந்து 15 போல் முந்திரி பருப்பு சேர்த்துட்டு அதுவும் நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்துக்கணும். முந்திரி பருப்பு வறுபடும் போது தேங்காய் இன்னுமே வறுபட்டுரும், அதனால் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டுமே நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சு. இதில் நெய்யெல்லாம் வடிச்சிட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, கடலைப்பருப்பில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மீதி இருக்கிற நெய்லேயே அந்த கடலைப்பருப்பையும் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா அந்த நெய்யில் வதக்கிட்டு நம்ம பண்ணோம்னா பாயசம் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது 2 நிமிஷம் நல்லா அந்த நெய்லேயே வதக்கியாச்சு. இப்போ இந்த வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நான் கிட்டத்தட்ட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். சப்போஸ் நீங்கள் வந்து கடலைப்பருப்பை ஊற வைக்காமல் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா குக்கரில் ஒரு 4லேருந்து 5 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி ஊறினதுனால இது வந்து ஓப்பன்லேயே வச்சு வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பருப்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விட்டு நல்லா ஒன்று போல் எல்லாமே ஒரு கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வேகணும். இப்போ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் முக்கால் பாகம் அளவுக்கு பருப்பு வெந்துருச்சு. இப்போ இதை வந்து 1-2 லேசாக மட்டும் மசிச்சு விட்டுடலாம். ரொம்ப கொலைய வேக வைக்கக்கூடாது. 1-2 நம்ம மசிச்சோம்னா தான் அந்த பாயசம் நம்ம சாப்பிடும்போது அந்த பருப்பெல்லாம் கடிப்படும் போது ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இது கூட வந்து நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்க்குறேன். இந்த தேங்காய் பால் பார்த்திங்கன்னா ரெண்டாவது மூணாவது தடவை எடுப்போம் இல்லையா, அந்த பால். ஃபஸ்ட்டு எடுத்த பாலை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டாவது மூணாவது பாலை இப்போ இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இருக்கட்டும். ஏன்னா பருப்பு ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. 2-3 நிமிஷத்தில் இன்னுமே கரெக்டாக வெந்துடும்.
இப்போ வந்து நீங்கள் பருப்பு வேக வைக்கும்போது தண்ணி வந்து கொஞ்சம் கரெக்டாக சேர்க்கணும். ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா பாயசத்தோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா ரொம்ப நீர்த்து போன மாதிரி ஆயிரும். அதனால் கரெக்டாக ஒரு கப் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கூட அப்புறமா கொஞ்சம் சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எந்த கப்பில் பருப்பு எடுத்தோமோ அதே கப்லேயே பொடி பண்ண வெல்லம் அதையும் சேர்த்துடலாம். சுத்தமான வெல்லம்னா அப்படியே சேர்த்துக்கோங்க. சப்போஸ் வெல்லத்தில் வந்து கல் மண் அந்த மாதிரி இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சு லேசாக அது நல்லா கரைஞ்சதும் வடிகட்டி இப்போ சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விடணும். வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மிதமான தீயில வச்சு அப்படியே இது கொதிக்கட்டும். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ கடைசியில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், முதல் தேங்காய் பால் எடுத்திருந்தோம் இல்லையா, அது வந்து நம்ம எந்த கப்பில் பருப்பு எடுத்தோமோ அதே கப்லேயே வந்து 2 கப் அளவுக்கு இருக்குது, அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி தேங்காய் இதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம திக்கான தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க தேவையில்லை. ஜஸ்ட்டு லேசாக அது சூடாகி ஒரு கொதி வந்துச்சுன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு மேலே வைக்க வேண்டாம். இப்போ அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப சுவையான ரொம்ப வாசனையான கடலைப்பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ப்ரெஷர் குக்கர்லேயே ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஜவ்வரிசி பால் பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணிவிட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் உருகுனதும் அதில் 20 போல் முந்திரி பருப்பு வந்து லேசாக வறுத்துக்கணும். அது லேசாக வறுபட ஆரம்பிக்கும் போதே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உலர்ந்த திராட்சையும் சேர்த்துட்டு இது நல்லா உப்பி வரணும். முந்திரியும் நல்லா பொன்னிறமாக மாறி வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை நெய்லேயே வறுத்துக்கணும். இப்போ ரெண்டுமே நல்லா வறுபட்டுருச்சு. இந்த நெய்யெல்லாம் வடிச்சிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு மீதி இருக்கிற நெய்லேயே ஒரு 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை நல்லா சிம்லேயே வச்சு இந்த நெய்லேயே ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம இதை நல்லா வறுக்கணும். வறுக்கும் போதே வந்து ஜவ்வரிசி நல்லா பொரிய ஆரம்பிக்கும். கருகிராமல் மட்டும் பார்த்துக்கோங்க. அதனால் அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை பண்ணணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன்.
இது மூடி வச்சுட்டு ஸ்டீம் வந்ததுக்கப்புறமா வெயிட் போட்டு 4லேருந்து 5 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 5 விசில் வந்து ஸ்டவ்வெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசியில் வந்து நல்லா அந்த வெள்ளை கலரில் தெரியும். இப்படி இருந்ததுன்னா வேகாத மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதை அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷம் விட்டுற போகிறோம். ஸ்டவ்வெல்லாம் ஆஃப் பண்ணி தான் இருக்குது. ஆனால் இது ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி எல்லா ஜவ்வரிசியுமே நல்லா கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இப்போ நம்ம பால் சேர்த்து கொதிக்க வைக்கும்போது கரெக்டாக வந்துடும். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். இப்போது இதில் வந்து 300 ml காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு பால் நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா ஜவ்வரிசி வந்து அடியில் போய் தங்கிரும். தங்கிடுச்சுன்னா அடியில் பிடிச்சிக்கும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் வந்து ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கப்பில் சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் இந்த சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி பாலோடு சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். இப்போ 5 நிமிஷம் ஆச்சு. பாயசத்தோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஆறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மட்டும் கெட்டிப்படும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் பால் வேணால் அதிகமாக சேர்த்துக்கோங்க. கடைசியில் வந்து இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், கூடவே நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரி உலர்ந்த திராட்சையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ஜவ்வரிசி எதுவும் ஊற வைக்காமல் ரொம்ப ரொம்ப சுவையான ஜவ்வரிசி பால் பாயசம் ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே கலர்ஃபுல்லான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான carrot payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாலை கொஞ்சம் திக்காக்கிக்கணும். அதுக்காக இந்த பேனில் நான் ஒரு 1/2 லிட்டர் பால், 2 கப் அளவுக்கு திக்கான பால் எடுத்திருக்கேன். இது காய்ச்சாத பால் தான். இப்போ இந்த பாலை வந்து மிதமான தீயிலே வச்சு நல்லா அது கொஞ்சம் திக்காய் வரணும், அந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பால் நல்லா பொங்கி வர ஆரம்பிக்குது. ஸ்டவ்வை நல்லா தீயை குறைச்சிட்டு இதை அப்படியே விட்டுறணும். அப்பப்போ கிளறி விட்டுக்கணும், அடியில் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. இப்போ பால் வந்து இந்த சைடு வற்றிட்டே இருக்கட்டும். நம்ம வந்து அடுத்து கேரட் ரெடி பண்ணிக்கலாம். கேரட்டை துருவி எடுக்கணும் இல்லையா? நான் கிட்டத்தட்ட ஒரு 150லேருந்து 200 கிராம் அளவுக்கு கேரட் எடுத்திருக்கேன். 3 மீடியம் சைஸ் கேரட்டு. இது நல்லா கழுவிட்டு தோல் சீவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ரெண்டு நுனியும் கட் பண்ணி எடுத்துட்டேன். தோல் சீவினதுக்கு அப்புறமா நல்லா இந்த மாதிரி பெரிய துருவலாக இருக்கிற துருவியில் நம்ம துருவிக்கலாம் கேரட்டை. இப்போ பார்த்திங்கன்னா கேரட் எல்லாத்தையுமே துருவியாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும்போது நம்மளுக்கு பாயசம் சாப்பிடும்போது அந்த கேரட் வாயில் கடிப்படும் போது நல்லாயிருக்கும். உங்களுக்கு ரொம்ப பொடியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி பெருசாக இருந்ததுன்னா பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கேரட் துருவி எடுத்தாச்சு. இப்போ இந்த சைட் பார்த்திங்கன்னா பால் வந்து நல்லா வத்திட்டே இருக்குது. இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனை சூடு பண்ணி அதில் 1 டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகுனதும் அதில் ஒரு 15லேருந்து 20 போல் முந்திரியை சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு நல்லா கோல்டன் கலர் ஆயிடுச்சு. இப்போ இந்த நெய்யெல்லாம் வடிச்சிட்டு இது தனியாக எடுத்துடலாம். அடுத்து மீதி இருக்கிற அதே நெய்லேயே வந்து நம்ம துருவி வச்சுருக்க கேரட்டையும் சேர்த்துக்கலாம். இந்த கேரட்டை நெய்லேயே நல்லா வதக்கிக்கணும். இது வந்து ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. கேரட் நெய்யில் வதங்கும் போது அதோட டேஸ்ட் வந்து இன்னும் அதிகமாகும். அதனால் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா கேரட் வதங்கி கொஞ்சம் குவான்டிட்டியும் குறைஞ்சிருக்கு. நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிக்குது. கலரும் கொஞ்சம் பேலாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். இப்போ கேரட் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம நல்லா திக்காக காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம கேரட்டோட அந்த பால் மிக்ஸ் ஆனதுமே பாருங்கள், நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் வந்து நம்மளுக்கு பிங்கிஷ் ஆரஞ்சு கலர் வந்து கிடச்சிருக்கு. இப்போ அது நல்லா கலந்து விட்டு இந்த கேரட்டோடையே இந்த பாலும் சேர்ந்து ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் மிதமான தீயிலேயே வச்சு நல்லா கொதிக்கட்டும். இப்போது கிட்டத்தட்ட ஒரு 4 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சுகர் சேர்க்கணும். நான் எடுத்த 1/2 லிட்டர் பாலுக்கு வந்து 1/4 கப் அளவுக்கு சுகர் சேர்க்குறேன். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டணும். சுகர் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா பாலும் வந்து நல்லா நம்ம வத்த வச்சுட்டோம். கேரட்டையுமே வந்து நல்லா நெய்யில் வதக்குனதுனால ரொம்ப நேரம் ஆகாது. சுகர் சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ கடைசியில் வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த முந்திரியும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதனால இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த பாயசத்தை வந்து சுட சுட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், சில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப க்ரீமியான, ரொம்பவே ஹெல்த்தியான, டேஸ்டியான கேரட் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சுவையான க்ரீமியான சேமியா பால் பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணி அதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு 15 முந்திரி பருப்பை சேர்த்து லேசாக கலர் மாறுற வரைக்கும் இது நல்லா வறுத்துக்கணும். இது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உலர்ந்த திராட்சையும் சேர்த்து அதுவும் நல்லா உப்பி வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டதும் இதை தனியாக எடுத்து ஒரு பவுலில் வச்சிடலாம். மீதி இருக்கிற நெய்லேயே வந்து அரை கப் அளவு சேமியா சேர்த்துடலாம். ஸ்டவ்வை மிதமான தீலியே வச்சு இது நல்லா வந்து ஒரு நிமிஷம் பக்கம் வறுத்துக்கணும். கைவிடாமல் இந்த மாதிரி வறுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா சேமியாவும் ஒன்று போல் வறுபடும். இப்போ நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிக்குது. சேமியாவும் நல்லா வறுபட்டுச்சு. கருகிராமல் பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போது இது கூட அரை லிட்டர் அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்துக்கலாம். ஃபுல் ஃபேட் மில்க் சேர்த்திங்கன்னா நல்ல க்ரீமியாக வரும் பாயாசம். பால் சேர்த்த உடனே ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சு இதை நல்லா கலந்து விட்டு அந்த சேமியா அந்த பால்லையே நல்லா வேகணும். குறைவான தீயில வச்சு நம்ம குக் பண்ணோம்னா அந்த பாலும் கொஞ்சம் வற்றி சேமியாவும் வேகும்போது நல்ல க்ரீமியாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் பாயாசம். இப்போ பார்த்திங்கன்னா சேமியா நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம சுகர் சேர்க்கணும். நான் இந்த அளவு பாலுக்கு வந்து 3 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு சுகரோட அளவு அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா கலந்து விட்டுறணும். ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்த சர்க்கரையெல்லாம் நல்லா கரையணும். அதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். 2 நிமிஷம் பக்கம் கொதிச்சிருச்சு. கடைசியில் இதில் 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ஆறின உடனே பார்த்திங்கன்னா இன்னுமே கொஞ்சம் கெட்டியாகும். அதனால இந்த அளவில் நம்ம ஆஃப் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ரொம்ப ரொம்ப க்ரீமியான டேஸ்டியான சேமியா பால் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்ற கமெண்ட் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Shanu Samayal, எளிய முறையில் இனிய சுவையில். நன்றி.